அச்சி எதுக்கு அச்சி எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கீங்க? ஒரு நாள் கூட நீங்கள் சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க தெரியுமா? நீங்கள் என்ன செய்றீங்கன்னு தெரியுமா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பின்ன சோஃபாக்கு பின்னாடி இருந்துட்டு அதை தான் வீடியோ எடுக்கிறீங்க. நீங்கள் சிரிக்கிறதே வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் உங்களுக்கு சிரிப்புனாலே பிடிக்கவே பிடிக்காதா? அதை நீங்கள் முதல்ல சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டா முன்னாடி எல்லாம் அழகாக சிரிச்சுட்டே தான் இருப்பீங்க. ஆனால் இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களோட தான் சிரிப்பீங்க, எல்லாரோட சிரிப்பீங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, நீங்கள் எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கீங்க. மனசு எல்லாத்தையும் சுத்தமாக நான் க்ளீனாக வச்சுக்கிறதுனால நான் ரொம்ப சிரிச்சுட்டே இருக்கேன். எனக்கு சிரிக்கிறதுனால ஜாலினால அதனாலவே பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் உங்கள் மனசை சுத்தமே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் உங்கள் மனசு பழசாவே மாறி யாருக்கும் யாருமே உங்களை பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் எல்லாருமே சொல்லுவாங்க சோக மூஞ்சின்ட்டு, சோக மூஞ்சி, கோவ மூஞ்சி, எல்லா மூஞ்சின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் அதுவே நீங்கள் அழுது பெரிய சோகமாகி அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நீங்கள் சிரிச்சிருக்க மாதிரி ஆயிடுக்காது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் சிரிங்க. அண்ட் நம்ம உலகமே சிரிக்கட்டும். அண்ட் நம்ம எல்லாருமே மூச்சை இழுத்து விட்டுருவோம், புது மூச்சு அப்புறம் உள்ளே இழுப்போம். அதே மாதிரி நம்ம மனசையும் நல்லா சுத்தமாக வச்சுட்டோம்னா நம்ம ரொம்ப சிரிச்சுட்டே தான் இருப்போம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்போவுமே ரொம்ப சிரிச்சுட்டே தான் இருக்கணும். அண்டு வீட்டிலே இருங்க அண்ட் பத்திரமா இருங்க. சானிடைஸ் போட்டுக்கோங்க, வெளியே போகிற மாஸ்க் போட்டுக்கோங்க, வந்து கை காலும் நல்லா கழுவிக்கோங்க. Thank you.